நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த மாதத்தை என்ன பார்க்க போகிறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் ரிஷப வீட்டில் எப்பவும் போலவே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் இருக்காரு. சூரியன் 17ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் அங்கேயே தான் சிம்ம வீட்டிலே ஆட்சியாக இருக்கார். கேது பகவான் கன்னி வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் கும்ப வீட்டில் தான் இருக்காரு. ஆனால் இப்போ கொஞ்சம் வக்ரமாயிருக்காரு. ராகு மீன வீட்டில் இருக்காரு. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், மூல திரிகோணமாக இருக்கார். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சூரியன் சிம்ம வீட்டுக்கு வந்தாலே இது பேர் ஆவணி மாதங்கிறது. இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது 12 ராசிக்கும் வழக்கம் போல் தனித்தனி வீடியோ தான் வரப்போகுது. வழக்கம் போல் பாருங்கள். உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னோட ஃபோன் பண்ணி கேளுங்க. கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தினம். நாடு முழுவதும் சுதந்திர தினம் விழா கொண்டாடப்படும். நாமும் கொண்டாடுவோம். உங்கள் அனைவருக்கும் எனது யூடியூப் சேனல் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அடுத்து 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி. நாடு முழுவதும் கோகுலாஷ்டமி விழா நடக்கும். எல்லா சிவன் கோயில்களையும், குறிப்பாக கால பைரவர் கோவில், கால பைரவருக்குன்னு தனி கோயில் இருக்குது. அந்த இல்லங்களில் அந்த கோவில்களில் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த விழாவிலையும் கலந்துக்கலாம். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கோகுலாஷ்டமினா கிருஷ்ணர் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள் ஆராதனை நடக்கும். அந்த விழா நடத்துகிற கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் உங்களுக்கு நேயர்கள் இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நான் மீண்டும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அண்ணாமலையார், உண்ணாமலை தாய், அத்தனை தெய்வங்களை வணங்கி, என் குல தெய்வத்தை வணங்கி, என் தாய் தந்தையரை வணங்கி நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் மேச ராசியை பார்ப்போம். மேச ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக ராசி நாதன் செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கார். எப்போவுமே ஒரு ராசிநாதன் அவருக்கு 2ல் இருந்தால் என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடங்கிறது பணம், ரெண்டாம் இடம் குடும்பம், ரெண்டாம் இடங்கிறது பேசுறது, ரெண்டாம் இடம் கண்ணு. ஆக தனஸ்தானம் ரெண்டாம் இடம், தனகாரன் குரு. அப்ப தனஸ்தானத்துல ராசிநாதனும் போயிருக்காரு, தனகாரன் சொல்லக்கூடிய குருவும் அங்கே இருக்கார். அப்ப மேசராசிக்காரங்க அவங்களுடைய சிந்தனை முழுக்க எதுல இருக்கும்? குடும்பத்து மேல அக்கறையா இருக்கும். வெளிநாட்டுல இருந்தா குடும்பத்தோட வந்து தங்குவதற்கு அல்லது வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரெண்டாம் இடம் தனஸ்தானம்னு சொன்னேன். அந்த இடத்துல ராசிநாதன் போய் இருந்தா, செவ்வாய் போய் இருந்தா தன்னுடைய சிந்தனை முழுவதும் பணம் சம்பாதிக்கிறதுலே இருக்கும். அது மட்டும் இல்ல, குரு யாரு? தனகாரன். அப்ப தனகாரன் தனஸ்தானத்துல இருந்து ராசிநாதனோட சேர்ந்தா இந்த மாதம் முழுவதும் பணம் பணம் பணம், குடும்பம் குடும்பம் குடும்பம், இதுலதான் அளவுக்கு அதிகமான சிந்தனை யாருக்கு இருக்கும்? மேச ராசிக்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, ராசிக்கு 11ல யார் இருக்கா? சனி பகவான். ஆல்ரெடி சனி பகவான் லாபத்துல இருக்காரு. 11ஆம் இடத்துல சனி இருக்கலாம். அப்ப லாபம் லாபம் லாபம். செவ்வாய் தான் சொத்து, குருன்னா பேங்க்கு பணம். அப்ப சொத்துக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துல இருந்தா புதிய சொத்து வாங்கலாம், புதிய சொத்து வாங்கலாம், நிலம் வாங்கலாம். செவ்வாய்னா ரியல் எஸ்டேட்டு, வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருக்கு, குரு கூட சேர்ந்து இருக்கு. அப்ப ரியல் எஸ்டேட் பண்றவங்க, பேச்சே தொழிலா பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பொற்காலம். எல்லாத்தோட ஒரு சிறப்பு, 5ஆம் இடம் சூரியன் ஆட்சியா இருக்கு. 5 அப்படின்னா நிறைய பேசியிருக்கோம். அதிர்ஷ்டம், குழந்தை, தாத்தா, இதெல்லாம் 5ஆம் இடம். பூர்வீகம் 5ஆம் இடம். அது யாரோட சேர்ந்திருக்கு? சுக்கிரனோட சேர்ந்திருக்கு. சுக்கிரன் யார் இவருக்கு? மேசத்துக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானாதிபதி, 7ஆம் இடம் மனைவி ஸ்தானாதிபதி. மேசராசி ஆணா இருந்தா 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், களத்திரக்காரன் சுக்கிரன். மனைவியா இருந்தா 7ஆம் இடம் கணவன், களத்திரக்காரன் சுக்கிரன். அது எப்படி இருக்கு? 7க்கு 11 லாபத்துல இருக்கு, உங்களுக்கு 5ல இருக்கு. ராசிக்கு 5, ராசிநாதனுக்கு 4. அப்ப திரிகோணமும் வேலை செய்யும், கேந்திரமும் வேலை செய்யும். அப்ப வலுவா இருக்கீங்கன்னு அர்த்தம். லாபம் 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 11ல இருக்கிறது. 12ல இருக்க கேது ராகு பகவான் உங்களுடைய சிந்தனைகளை விரிவுபடுத்தி, ரகசியங்களை வெளிவுபடுத்தி உங்களை மிக உயர்வான இடத்துக்கு கொண்டு போறது யாரு? ராகு பகவான். ஆக இந்த மாதம் மேச ராசிக்கு ராசி. அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது நீங்க உங்க பூர்வீகத்தை போய் சொத்து வாங்கலாம், அதாவது பூர்வீக சொத்தை பிரிச்சு வாங்கலாம், பூர்வீகத்தில் இருக்கிற குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணலாம், அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தலாம். நீங்க ஏழுக்குடையான் போய் லாபத்தில் சூரியனோட இருந்தா உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ அரசு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்க்கும்போது இதுவும் செவ்வாயோட வீடு. அப்ப அரசியலில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் குருவோட பார்க்கறதுனால. குரு யாரு? 9 கூடைய பாக்கியாதிபதியோட ராசினா எப்பவுமே 1 5 9 நல்லா இருக்கு. 1ன்னா நீங்க, 5ன்னா பூர்வீகம், அதிர்ஷ்டம், குலதெய்வம், 9ன்னா பாக்கியம், 10ம் நல்லா இருக்கு. அது 11 போய் லாபத்தில் இருக்கு. அப்போ ஒரு சிலருக்கு அரசு தேர்வுனால வெற்றி உண்டு, அரசாங்க காரியம் வெற்றி, அரசியல்ல வெற்றி. குருவும் செவ்வாய் சேர்ந்தா இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் சொல்றது. அப்ப திருமண யோகம் உண்டு. 5 ராசிநாதன் குருவோட சேரும்போது குழந்தை பாக்கியம் உண்டு. குருவும் செவ்வாயும் சேர்ந்தா ஒரு சிலருக்கு இரட்டை குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ராசிக்கு பக்கத்துல ராசிநாதனோட குரு செவ்வாய், இது மிகப்பெரிய யோகம். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்பது அரசியல்ல இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு உண்டு. நிறைய மாற்றங்களை இந்த ஆகஸ்ட் மாதம் சந்திக்க போறீங்க. நீங்க வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதம் பணம் வரும், பணம் கொட்டும், சேமிச்சு வைங்க. உங்க வீட்டில் இந்த மாதம் ஒரு சுப காரியம் நடக்கும். வாழ்த்துக்கள். நீங்க மேசராசிக்காரங்க என்ன பண்றீங்கன்னா 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கவனமாக இருங்க. பேங்க் டீலிங் வரவு செலவு பண்ணுறவங்க குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. மற்றபடி பாதிப்பு இல்லை. இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடுறோமோ அதே மாதிரி ஆகஸ்ட் மாதத்தை மிக சிறப்பாக கொண்டாட போகிறது யாரு அப்படின்னா மேசராசி. ஓம் நமச்சிவாயா.